லேண்ட்மார்க்குன்னு ஒரு புத்தக கடையில் நிறைய சினிமா பற்றி புத்தகங்கள், வெளிநாட்டு புத்தகங்கள் இருந்துச்சு. அதை நான் பார்த்துருக்கேன். அங்கே வேலைக்கு சேர்ந்தேன். 1.5 வருஷம் 100 புத்தகங்களை நோட்டில் காப்பி பண்ணிக்கிட்டேன். 1.5 வருஷத்தில் 150 திரைக்கதைகளை நான் படித்தேன். 50 உலகத்தின் மிகச்சிறந்த தியேட்டர் பிளேஸ் படித்தேன். அங்கே தான் டேவிட் மாவட்டை கண்டுபிடிச்சேன், அங்கே தான் குப்ரிக்கை கண்டுபிடிச்சேன், அங்கே தான் குரசோவை கண்டுபிடிச்சேன், அங்கே தான் எல்லா ஆளுமைகளையும் கண்டுபிடிச்சேன். இது போக நான் படித்தது, இது போக நான் பார்த்த மிகச்சிறந்த படங்கள், மகேந்திரன் படங்கள், ஸ்ரீதரனுடைய படங்கள், திருலோகச்சந்தருடைய படங்கள், இதெல்லாம் எனக்கு அப்படியே மனப்பாடம். நடித்து சொல்லுவேன். எங்கள் அம்மா அப்பா கேட்பாங்க, நடித்து சொல்லுறான்பாங்க. நான் நடித்து அப்பயே சொல்லுவேன். அப்போ நான் முழுக்க முழுக்க ஒரு சினிமாவுக்கு தகுதியாக நான் என்னை வளர்த்து கொண்டேன் இருந்தேன். அதனால தான் சினிமாவின் கதவை போய் தட்டினேன்.